بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் கக்கத்து காதிஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். அன்புகினிய சகோதர சகோதரர்களே, கம்பம் மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக தினம்தோறும் ஒவ்வொரு விதமான செய்திகளை நான் பார்த்து வருகின்றோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்தி, இந்த பாசிச பாஜக அரசு கடந்த 12 ஆண்டுகளாக மக்களுக்கு பலவிதமான துன்பங்களையும் துயரங்களையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. அது சம்பந்தமாக நாம் இன்றைய செய்தியை பார்க்க இருக்கின்றோம். இந்த பாஜக ஒன்றிய அரசு ஆட்சிக்கு வருவதற்கு முன்னே மக்களிடத்திலே முதன் முதலாக சொன்ன கோரிக்கை, நான் ஆட்சிக்கு வந்தால் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய பணங்களெல்லாம் கொண்டு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் அவருடைய வங்கி கணக்கிலே 15 லட்சம் ரூபா டெபாசிட் செய்வேன் என்று சொல்லி கூறியது. அதன் அடிப்படையிலே வெற்றி பெற்றக்கூடிய அந்த பாஜக அரசு அனைத்து மக்களையும் வங்கிகளிலே கணக்கு தொடங்க வேண்டும் என்று சொல்லி வரும் கூட்டம் கூட்டமாக வங்கிகளை மக்கள் சென்றதெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். அது நடந்துச்சானா? நடக்கலை. அடுத்தபடியாக பாஜக சொன்ன கோரிக்கை என்னன்னா, உங்களுடைய வங்கி கணக்கை ஆதாருடன் இணைக்க வேண்டும் என்று சொல்லி மறுபடியும் வங்கிகளுக்கு அனுப்பியது. கூட்டம் கூட்டமாக மக்கள் சென்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக இந்த சிலிண்டர் கேஸ் மானியத்தை நான் கையில் கொடுக்க முடியாது, வங்கியில் போடணும்னு சொல்லி மறுபடியும் வங்கிக்கு அனுப்பியது இந்த பாஜக பாசிச அரசு. அப்போ 3 முறை மக்கள் கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக கூட்டம் கூட்டமாக வங்கிகளுக்கு சென்று அங்கே படும் துன்பங்களும் துயரங்களையும் ஆளாக்கப்பட்ட காட்சியெல்லாம் நம்ம நாட்டு மக்களுடைய அனைவரும் அறிந்த விஷயம்தான். அடுத்து என்ன, 500 ரூபா 1000 ரூபா செல்லாது என்ற ஒரு கோரிக்கை. அதை பார்த்தோம்னா ஏழைகள், அன்றாடு வாழக்கூடிய, அன்றாடு வேலை செய்யக்கூடிய ஏழைகள் பல கோடிக்கணக்கான மக்கள் வங்கியிலே காத்திருக்கக்கூடிய காட்சி. இப்போ பெரும் பெரும் பண முதலாளிகள்லாம் வரலவா எங்க வங்கிக்கு? இந்த 500 ரூபா 1000 ரூபா செல்லாது என்று சொன்ன அந்த பாஜக அரசு மக்கள் கூட்டம் கூட்டமாக கோடிக்கணக்கான மக்கள் வங்கி முன்னே கொடுக்கக்கூடிய காட்சியை பார்த்தோம். ஏறத்தாழ 100க்கு அதிகமான மக்கள் இதிலே மாண்டார்கள், இறந்தார்கள், சாகடிக்கப்பட்டார்கள்.
இப்படி ஒரு கொடூரமான ஆட்சியை உலக வரலாற்றிலே நம்ம எல்லாம் பார்க்க முடியாது. இதுக்கிடையில மக்கள் இருந்தோ எதிர்கட்சியிலிருந்தோ எதிர்ப்பு வந்தா ஒரு கூட்டம் அப்படி கிளம்பும். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார் போன்ற மாநிலங்கள்ல அவங்க செல்லக்கூடிய காட்சி என்ன? மசூதி கீழே சிவன் பிறந்தாரு, அங்க சீதை பிறந்துச்சு, சீதைக்கு கோயில் கட்ட போறோம்னு சொல்லி மக்களை மடைமாத்தக்கூடிய செய்தியெல்லாம் நம்ம வழக்கமா பார்த்து வந்தோம். அடுத்து என்ன? அடுத்த ஒரு சட்டம், வேளாண்மை சட்டம். இந்த வேளாண்மை சட்டம் என்ன? இந்த விவசாயிகள் இருக்கிறாங்கள பொருள், தாவரங்கள், காய்கறிகள், அந்த உற்பத்தி செய்யக்கூடிய பொருள்களை ஒரு நிர்ணய விலை வச்சு 2 ரூபாய்க்கு கத்திரிக்காய் விடு, 4 ரூபாய்க்கு வெண்டிக்காய் விடு, இதை வந்து வாங்கி அதானி அம்பானிகளுக்கு ஏற்றுமதி ஆக்கக்கூடிய ஒரு செய்தியாக அந்த வழக்க அந்த சட்டத்தை பாஸ் பண்ணுச்சு. ஏறத்தாழ ஒரு ஆண்டுகள் டெல்லியிலே வந்து விவசாயிகள் போராடினாங்க. அதுல நூற்றுக்கணக்கானவர்கள் சாகடிக்கப்பட்டார்கள். இந்த வேளாண்மை சட்டம் அதை எதிர்த்து உத்தரப்பிரதேசத்துல மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடக்குது. அந்த போராட்டத்துல, அந்த ஆர்ப்பாட்டத்துல மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய பாஜகவுடைய மத்திய அரசுடைய மகன் ஜீப்பை விட்டு, வாகனத்தை விட்டு ஒரு 6-7 நபர்கள் சாகடிக்கப்பட்டார்கள். இப்படி இந்த பாஜக அரசு தொடர்ந்து மக்களுக்கு இடையூறுகளையும் மக்களுக்கு எதிராக ஒரு காட்சியை பார்க்கக்கூடிய காட்சியை தான் பார்க்கிறோம். இப்போ மக்களுடைய மனநிலை மாறும்போது, மக்கள் நிலை மனம் மாறுது. எப்படி அப்ப அந்த பாஜக ஓட்டு போடுறது, இனி நிறுத்த வேண்டும் என்று மக்கள் மனநிலையை வந்த உடனே அடுத்து என்ன செய்யலாம்? எம்பி எம்எல்ஏ விலைக்கு வாங்குறது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிகளை எம்எல்ஏக்களை என்ன செய்யறது? விலைக்கு வாங்கி சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் அவருடைய நிலைகளை நிலைநிறுத்தி வந்தார்கள். இது சரியில்லை என்று சொல்லி அடுத்து என்ன, தேர்தல் கமிஷனை விலைக்கு வாங்கியாச்சு. தேர்தல் கமிஷனை விலைக்கு வாங்கி பயங்கரமான ஒரு வெற்றியை ஏறத்தாழ பாராளுமன்ற தேர்தலில் 100 சீட்டுகள் வந்து எதிர்கட்சியை ஜெயிக்கக்கூடிய நிலைமையில பாஜக அரசு ஜெயிச்சதாக அறிவிச்சு அது ஒரு தில்லுமுள்ளுடைய வாக்கு திருடக்கூடிய காட்சியெல்லாம் இப்ப மக்கள் மத்தியில பார்க்கிறோம். அப்ப இப்படி தொடர்ந்து இந்த செய்யக்கூடிய இந்த பாஜக அரசு மக்களுக்கு விரோதமான அரசு என்பதை நிலைநாட்டி கொண்டே இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இப்ப அடுத்து என்ன, தேர்தல் சம்பந்தமா பீகார்ல வந்து ஏறத்தாழ 52 வாக்காளர்களை நீக்கி இருக்கிறாங்க. மகாராஷ்டிராவில் 3 கோடி மக்களை வந்து சேர்த்திருக்க 3 லட்சம் மக்களை சேர்த்திருக்கிறாங்க. ஒரு இடத்துல அவர்களுக்கு சாதகமா இருக்கிற இடத்துல சேர்ப்பதும் அவர்களுக்கு பாதகமா இருக்கிற இடத்துல குறைக்கக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கிறோம். எதிர்கட்சிகள் விரண்டு உணர்ந்து கேட்குது, கேள்வி கேட்குது. இதுவரைக்கும் பாஜக அரசு பதில் சொல்லல, பதில் சொல்ல தெரியல, பதில் இல்ல. அப்ப தேர்தல் கமிஷன் வந்து பதில் சொல்லுது. என்ன சொல்லுது? நாங்க எதற்காக 0 என்று போட்டோம் தெரியுமா? 0 என்று வீட்டு நம்பர் இருக்கிற ஒரு டோர் நம்பர் வீடு இல்ல, வீட்டு 0 போட்டு அதுல வந்து வாக்காளர்களை பதிவு செய்றாங்க. அது வந்து சொல்றாரு யாரு, தேர்தல் கமிஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, வீடு இல்லாதவர்கள், வாசல் இல்லாதவர்கள், தங்குவதற்கு வசதி இல்லாதவர்கள், பிளாட்பாரத்தில் படுக்கக்கூடியவர்கள், அவர்களுக்கு எங்க வீடு இருக்கு? அவர்களுக்கு நாங்க ஜீரோ போட்டோம். அப்ப அவர் ஒத்துக்கிறாரு, இந்த 12 ஆண்டுகளாக பாஜக அரசு மக்களுக்கு எதுவுமே செய்யல, மக்கள் விரோத போக்கு, அவர் வீடு இல்ல, வாசல் இல்ல, படுக்கிறதுக்கு இடம் இல்ல, பிளாட்பாரத்திலையும் பாலத்துக்கு அடியிலும் படுத்திருக்காங்கிற கூடிய செய்தியை தேர்தல் கமிஷன் வாக்குறுதி கொடுக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இந்த மாதிரி ஒரு செய்திகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல இறுதியா இப்ப என்ன ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, சில தினங்களுக்கு முன்னாடி பாராளுமன்றத்துல அமித்ஷா என்று சொல்லக்கூடிய உள்துறை அமைச்சர் ஒரு சட்டத்தை பாஸ் பண்றாரு. என்ன சட்டம் அது? 30 நாள் எம்பியோ எம்எல்ஏவோ முதலமைச்சரோ எந்த ஒரு அமைச்சரா இருக்கக்கூடியவரோ முக்கிய பதவியில் இருக்கக்கூடியவர் அவர் 30 நாள் சிறையில் இருந்தாருனாக்க அவருடைய பதவி பறிக்கப்பட்டுரும், அவர் பதவியை புடிங்கிருவோம் அப்படின்னு சொல்லி ஒரு சட்டம் போடுறாரு. ஏற்கனவே இந்த சட்டம் இருக்குது. எங்க இருக்குது? நீதிமன்றத்தில் இருக்குது. யாராவது வந்து ஒரு முக்கிய அமைச்சர்களோ முதலமைச்சர்களோ மத்திய அமைச்சர்களோ தவறு செஞ்சா அந்த தவறு நிரூபிக்கப்பட்டால், அந்த தவறு சம்பந்தமா தண்டனை பெறப்பட்டால் என்ன செய்யணும்? அவர் வந்து பதவி விலகிறணும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்குது சட்டத்தை. ஆனா இவங்க என்ன கொண்டு வர்றாங்கன்னா, சும்மா இவர் ஒரு ஆள் கேஸை போடுறது, இவர் மேல உனக்கு பிடிக்கலையா வழக்க போடுறது. இப்ப டெல்லியில முன்னாள் முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவரை வந்து சிறையில் வச்சாங்களே, ஜார்க்கண்டில் ஒருத்தர் முதலமைச்சர் உள்ள வச்சாங்க. அப்ப அவர்கள்லாம் இவர்களுக்கு பிடிக்காதவர்களை வழக்கு போட்டு 3 மாசம் ஜெயில இருந்தாருனாக்க அவரோட பதவி பறிக்கப்பட்டுரும். எப்படி பாருங்க, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு முதலமைச்சரை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பியை இவங்க வந்து ஒரு வழக்கை போட்டு 30 நாள் ஜெயில வச்சாக்க கோர்ட்டுக்கெல்லாம் போவனா, கோர்ட்டுக்கு போய் அவர் வந்து நிரூபிச்சு வழக்கை வாதாடி அவர் வந்து தண்டனை பெற வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க வழக்கு போட்டு கோர்ட்டுக்கே போகாம 30 நாள் ஜெயில இருந்தா என்ன வேணா செய்யலாம்ல. இன்னைக்கு திமுக அரசு இருக்குன்னா யார் வேணா உள்ள வைக்கலாம். அந்த மாதிரி அப்பாவி சப்பாதிகளை இந்த அறியாத மக்களை வந்து ஒரு மாசம் ஜெயிலில் வச்சிட்டோம்னா அவர் பதவி போயிடும். இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். இது எதிர்கட்சிக்கு கடுமையா போராடி இருக்குது. இந்த போராட்டங்கள் பத்தாது, வீரியமிக்க போராட்டம் இருக்கணும், மக்கள் மன்றத்தை கொண்டு சேர்க்கணும், கூட்டம் கூட்டமா மக்கள் கொந்தளிக்கணும். இது ஒரு சர்வாதிகார ஆட்சியை கொண்டு போயிட்டு இருக்கு பாஜக அரசு. ஏறத்தாழ 12 ஆண்டுகள் போராட்டம். எப்படி போராட்டம் இருக்கணும்? இஸ்லாமியர்கள் மேல CAA NRC போராட்டம் போட்டால நாடே கொந்தளிச்சிச்சு. கூட்டம் கூட்டமா மக்கள் கொந்தளிச்சாங்க, ஆண்களும் பெண்களும் சிறுவர்கள் கொந்தளிச்சாங்க. இந்த மாதிரி சட்டத்தை ஒரு ஆர்ப்பாட்டம் போடுறத பாஜக அரசு பார்க்கல, விரண்டு ஓடுனா ஓடி போய் இந்த சட்டமே பாஸ் பண்ணல. அந்த மாதிரி போராட்டங்கள் வீரியமா இருந்தா தான் இந்த மாதிரி பாஜக அரசை விரட்டி அடிக்க முடியும். இது வர காலங்கள்ல எப்படியாவது தில்லு முள்ளு பண்ணி எப்படியாவது மக்களை உள்ள வச்சு, முதலமைச்சர்களை எம்எல்ஏ எம்பிகளை உள்ள வச்சு நம்ம ஜெயிச்சிடலாம். அடுத்த கட்டத்துக்கு நடந்துட்டு இருக்கு. எல்லாமே வந்து அவருக்கு தடை செய்யப்பட்டுருச்சு.
எந்த வழியிலுமே அவங்க பாதுகாக்க முடியல, எல்லா வேலையும் முடிஞ்சுச்சு, இனி மக்கள் இடத்துல சொல்வதற்கு ஒண்ணுமே இல்லை. அதனால முக்கிய ஆளுகளை பிடிச்சி உள்ள வச்சுட்டோம்னா அவர் எம்பி போயிடும், எம்எல்ஏ போயிடும், முதலமைச்சர் போயிடும், இந்த மாதிரி போயிட்டா நமக்கு சாதகமா இருக்கும்னு சொல்லி இந்த பாஜக அரசு திட்டமிட்டு சரி செஞ்சுக்கிட்டு இருக்குது. அன்புக்குனிய சகோதர சகோதரர்களே, இவர்களை சரியான முறையில் எதிர்கொண்டால்தான் இவர்களை விரட்டி அடிக்க முடியும். அப்படி விரட்டி அடிக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹு ஸல்லல்லாஹு தாலா உங்களை என்னை ஆக்கி என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தௌவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.